நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தல் தேதியை வரும் மார்ச் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு தேர்தல் ஆணையம் அறிவிக்க வாய்ப்பு இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாடாளுமன்ற மக்களவையின் பதவிக்காலம் வரும் மே மாதத்துடன் முடிவடைய உள்ளது. இதையடுத்து வரும் ஏப்ரல் மே மாதங்களில் மக்களவைத் தேர்தலை நடத்த தலைமை தேர்தல் ஆணையம் திட்டமிட்டுள்ளது. இத்துடன் ஆந்திரா, ஒடிசா உள்ளிட்ட சில மாநில சட்டப்பேரவைகளுக்கும் தேர்தல் நடைபெற உள்ளது. மேலும் தமிழகத்தில் சொத்து குவிப்பு வழக்கில் தண்டனை பெற்ற காரணத்தால் முன்னாள் அமைச்சர் பொன்முடி சட்டமன்ற உறுப்பினர் பதவியை இழந்த நிலையில் அவர் வென்ற திருக்கோவிலூர் தொகுதியும் காலியாக உள்ளதால் அதற்கும் தேர்தல் நடத்தப்பட வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. இதற்கான ஏற்பாடுகளை தேர்தல் ஆணையம் செய்து வருகிறது. தேர்தல் முன்னேற்பாடுகள் குறித்து இறுதிக்கட்ட ஆய்வு செய்வதற்காக தேர்தல் ஆணைய அதிகாரிகள் குழு பல்வேறு மாநிலங்களில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறது. வரும் மார்ச் எட்டு அல்லது ஒன்பதாம் தேதி ஜம்மு காஷ்மீர் பாதுகாப்பு நிலவரம் மற்றும் தேர்தல் பணிக்கு தேவையான துணை ராணுவ படைகள் குறித்து மத்திய அரசின் உயர் அதிகாரிகளுடன் தேர்தல் ஆணைய அதிகாரிகள் குழு ஆலோசனை நடத்த உள்ளது. அத்துடன் மார்ச் பன்னிரண்டு பதிமூன்றாம் தேதிகளில் ஜம்மு காஷ்மீர் செல்லும் இக்குழுவினர் மக்களவைத் தேர்தலுடன் ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேச சட்டப்பேரவைக்கும் தேர்தல் நடத்தலாமா என்பது குறித்து கள ஆய்வு நடத்த உள்ளனர். எனவே வரும் மார்ச் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு மக்களவை பொது தேர்தல் குறித்த அட்டவணையை தேர்தல் ஆணையம் வெளியிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மார்ச் பத்தாம் தேதி மக்களவை பொது தேர்தல் தொடர்பான அட்டவணையை தேர்தல் ஆணையம் வெளியிட்டது. இதன்படி அந்த ஆண்டு ஏப்ரல் பதினொன்று முதல் மே பத்தொன்பது வரை ஏழு கட்டங்களாக தேர்தல் நடைபெற்றது. தேர்தல் முடிவுகள் இருபத்தி மூன்றாம் தேதி வெளியானது குறிப்பிடத்தக்கது.